ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 13, 2025. நாம் அனைவரும் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள். சுயம் பகவானே பூமியில் வந்து நம்மை திருப்திப்படுத்தியிருக்கின்றார். நம் மீது சுயம் பகவானுடைய பார்வை இருக்கின்றது. மாயையின் பார்வை நம் மீது விழ முடியாது. யாருடைய பார்வை அந்த ஒருவர் மீது நிலைத்திருக்குமோ அவரது பார்வை வேறு எங்கும் அலைபாய முடியாது. மற்றும் இன்னும் ஒரு சத்தியம் என்னவென்றால், யாரது பார்வை தேகதாரிகளிடம் அலைபாய்ந்து கொண்டிருக்குமோ அவரது பார்வை அந்த ஒருவரிடம் நிலைத்திருக்க முடியாது. எனவே வாருங்கள், நிரந்தரமாக நாம் பாபாவின் பார்வையினால் திருப்தி அடைந்து கொண்டே இருப்போம். நமது பார்வையில் பாபாவே நிறைந்திருக்க வேண்டும். இது மிக அழகான நிலையாகும். கண்களில் அந்த ஒருவரது அழகுதான் நிறைந்திருக்க வேண்டும். பக்தி மார்க்கத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரை, ஸ்ரீராமரை பக்தர்கள் மிகவும் நேசிக்கிறார்கள் அல்லவா? அவர்களது பால ரூபமோ அல்லது இளமை பருவத்தின் ரூபமோ அவர்களது கண்களிலேயே இருக்கிறது. அவர்களது அழகு அவர்களுக்கு பிரியமானதாக இருக்கின்றது. அந்த தேவதைகளை பற்றி சிந்திப்பதே அவர்களுக்கு மனதிற்கு பிரியமானதாக இருக்கிறது. பக்தர்கள் அவர்களது இஷ்ட தெய்வங்களின் சொரூபத்தையே சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாமும் பரமாத்ம சொரூபத்தின் நினைவில் மூழ்கிவிடுவோம். அவரது அன்புதான் நமக்கு பிடிக்க வேண்டும். அவரது அழகுதான் நமக்கு பிடிக்க வேண்டும். அவரே நமக்கு அனைவரையும் விட அழகாக தெரிய வேண்டும். அவரே நமக்கு நன்மை செய்பவர் என்பதை நாம் உணர வேண்டும். அவரை பற்றிய சிந்தனைகளே நம் மனதில் ஓட வேண்டும். எனவே அந்த ஒருவர் மீதுதான் மனம் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஆனால் யாரது பார்வை நாலாபுறங்களிலிருந்தும் விலகிவிட்டதோ அவர்களுக்கே இது சாத்தியமாகும். செல்வத்தின் மீதோ தேகதாரிகளின் மீதோ யாரது பார்வை இருக்காதோ, யாருக்கு பற்றுதல் இருக்காதோ, அல்லது உலகாயத சுகத்தின் சாதனங்களின் பின்னால் யாரது மனம் அலைபாய்வதில்லையோ அவர்களது மனம்தான் அவரிடம் நிலைக்க முடியும். நாலா புறங்களிலிருந்தும் நமது பார்வையை விலக்கி அந்த ஒருவர் மீது நிலைக்கச் செய்து விடுவோம். ஞானத்தின் சாரமே என்னவென்றால் ஒருவரது அன்பில் மூழ்கிவிடுவதுதான் முழுமையான ஞானமாகும். அதாவது எந்த ஒரு மனிதர் ஆமையைப் போன்று அனைத்து தரப்புகளிலிருந்தும் தன் மனம் புத்தியை விலக்கி விடுகிறாரோ அவர்தான் உயர்ந்த யோகியாவார். ஒரு யோகியானவர் இவ்வுலகில் அனைவரிலும் உயர்ந்தவராவார். அவர் தபஸ்விகளை விட உயர்ந்தவர், சாஸ்திரவாதிகளை விட உயர்ந்தவராவார். யோகிகளின் தூய அதிர்வலைகளால் உலகிற்கே நன்மை நடக்கிறது. பாபா கூறியிருக்கின்றார், எனது சொரூபத்திலேயே நீங்கள் மூழ்கிவிடுங்கள். மேலும் எந்த குழந்தைகள் என்னை 8 மணி நேரம் நினைவு செய்கிறார்களோ அவர்கள் அனைவரிலும் பெரிய உதவியாளர்களாவார்கள். ஏனென்றால் அவர்கள் மூலம் இவ்வுலகில் தூய்மை தன்மை, சுகம், அமைதி, அன்பு மற்றும் சக்திகளின் அதிர்வலைகள் பரவுகின்றன. இவைதான் இன்றைய உலகத்தவர்க்கு அவசியம் தேவை. வெறும் வாயினால் பிறருக்கு ஞானத்தை சொல்வதால் நாம் அனைவருக்கும் நன்மை செய்ய இயலாது. நமது அதிர்வலைகள் அவர்களது உறங்கிப்போன உயிரோட்ட தன்மையை விழிப்படையச் செய்கிறது. நமது அதிர்வலைகள் அவர்களுக்கு நல்ல தூண்டுதல் கொடுக்கின்றன. அதன் மூலம் அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான சிந்தனையை பெறுகிறார்கள். மற்ற வீணான விஷயங்கள் புத்தியை மழுங்கடிக்கக்கூடியவையாகும். யார் தனது புத்தியை கூர்மையாக்க விரும்புகிறார்களோ அவர்கள் தேகதாரிகளின் பக்கத்திலிருந்து தனது புத்தியை விலக்க வேண்டும். நீங்கள் சூக்ஷ்மமாக சோதனை செய்யலாம். முழு நாளும் தேகதாரிகளை பற்றிய சிந்தனை உங்களுக்கு இருக்குமானால் மனம் ஒருமுகப்படாது. மாறாக தேகதாரிகளை பார்ப்பதை விட்டுவிட்டு அவர்களது நெற்றியில் ஜொலிக்கும் ஆத்மாவை பார்ப்பீர்கள் என்றால் மெல்ல மெல்ல புத்தி ஸ்திரமாக தொடங்கும். இந்த பயிற்சியை தொடங்கிய முதல் நாளிலிருந்தே நல்ல மாற்றம் தென்படும். மேலும் நமது தூய அதிர்வலைகளும் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். எனவே வாருங்கள், ஒரு பரமாத்மாவோடு பார்வையை இணைப்போம். அவரது பார்வையால் திருப்தி அடைந்து விடுவோம். அவரது பார்வையிலிருந்து அன்பையும் என்னுடையவர் என்ற உணர்வையும் அனுபவம் செய்வோம். எனவே இன்று முழு நாளும் நாம் பிறரை ஆத்மாக்களாக பார்ப்பதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். மேலும் ஒரு மகா ஜோதியானவர் மீது பார்வையை செலுத்துவோம். நான் அவரை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறேன். மேலும் அவரது அதிர்வலைகள் என்னை திருப்திப்படுத்துகின்றன. மீண்டும் மீண்டும் இதை பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். நமது பார்வை நமது சத்குரு நிராகாரமானவர் சர்வசக்திவானின் மீது ஈடுபட்டிருக்கின்றன. ஓம் சாந்தி.